இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய அருளை அனுபவிக்கும் நாளாக அமைய ஆண்டவர் உங்களை வழிநடத்தி செல்வாராக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு இன்றைய இந்த நாளை நாங்கள் ஆரம்பிப்போம். திருப்பாடல் ஆசிரியர் இவ்வாறு வேண்டுகின்றார்: ஆண்டவரே, உன் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்தருளும். ஆண்டவரே, உமது சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்தருளும். நாங்கள் எல்லோருமே ஆறுதலாக வேண்டும், அமைதியாக வேண்டும். ஆறுதலோடும் அமைதியோடும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே ஆறுதலின்றி அமைதியின்றி நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி காண முடியாது. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எங்களுடைய கோப தாபங்களை விட்டுவிட்டு, வீண் பிரச்சனைகளை விட்டுவிட்டு, வாய் தர்க்கங்களை விட்டுவிட்டு, வேண்டாம் வாதங்களை விட்டுவிட்டு, வீண் பேச்சுக்களை விட்டுவிட்டு நாங்கள் ஆண்டவரிலே அமைதி காணவும் ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள்ளவும் இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். ஆண்டவருடைய சினம் தணிய வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஆறுதல் பெற்ற மக்களாக வாழ்வோம். ஆகவே ஆண்டவருக்கு கோபத்தை உண்டு பண்ணும் வகையில் ஆண்டவருக்கு ஏற்காத செயற்பாடுகளிலும் ஏற்காத காரியங்களிலும் நாங்கள் ஈடுபடாமல் எங்களுடைய பாவ வாழ்க்கையை கைவிட்டுவிட்டு நேரிய வழியிலே தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரிடம் சென்று ஆண்டவருடைய பாதையிலே பயணமாகி நாங்கள் ஒவ்வொருவரும் ஆறுதலோடு வாழவும் ஆறுதல் அளிக்கும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். ஆண்டவருக்கு ஏற்ற உரிய நல்ல உள்ளங்களாக நாங்கள் எங்களை மாற்றி வாழ, ஆண்டவருக்கு சினத்தை உண்டு பண்ணாமல் ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையிலே மகிழ்ச்சி நிறைந்த பிள்ளைகளாக, ஆண்டவருடைய பிள்ளைகளாக, ஆண்டவரோடு பயணமாக இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.